இயேசு கிறிஸ்துவில் சகோதர சகோதரிகளே, பிப்ரவரி 23 வாசகங்கள். இந்த வாசகம் சென்ற வார வாசகத்தினுடைய தொடர்ச்சி, நற்செய்தி, அதாவது மலைப்பொழிவின் தொடர்ச்சியை தான் நாம் இப்பொழுது பார்க்கிறோம். 27ஆம் வசனம், அதாவது லூகாஸ் 6:27-38, அந்த மலைப்பொழிவினுடைய முக்கிய பகுதி. சென்ற வாரத்திலே நாம் பார்த்தோம் இது யாருக்காக அவர் சொன்னார் என்று. அதாவது இதை மத்தேயு இதை சொல்லும் பொழுது அவரும் இதை சொல்லுகிறார். அப்போஸ்தலர்களை ஏறெடுத்து பார்த்து இதை சொன்னார். லூகாஸ் எப்பொழுதுமே அவர் அந்த தெயோப்பிலுவுக்கு எழுதும் போது அதை எழுதுவதை நாம் பார்க்கிறோம். பலர் இந்த இயேசுவின் நடவடிக்கைகளை நிரல்பட எழுதியுள்ளனர், எழுத முயன்றுள்ளனர், நிறைய அப்படி எழுதியிருக்கிறாங்க. ஆனால் நான் எழுதுவது, நான் இது சம்பந்தமான ஆட்களை எல்லாம் பார்த்து அதை விசாரித்து அதனுடைய உண்மை தன்மையை அறிந்து எந்த இடம், எந்த நிலையில், யாரிடம் இதை பேசினார், எப்படியெல்லாம் இதை செய்தார் என்பதை ஆழ்ந்து ஆராய்ந்து நான் இதை உமக்கு எழுதுகிறேன் என்ற அந்த எழுத்து தான் இன்றைய நற்செய்தி. அதாவது லூக்காஸ் எழுதிய நற்செய்தி, அப்போஸ்தலர்கள் நடவடிக்கை, இந்த ரெண்டுமே அவர் எழுதின அந்த ஒரு காரியம். ஆகவே அவர் சொல்லுகிற அந்த அந்த வார்த்தையினுடைய அந்த உண்மைத்தன்மையை அவர் வெளியே கொண்டு வருகிறேன் என்று சொல்லி அதை செய்கிறார். பாருங்க, அப்போ இன்னைக்கு நாம படிக்கிற இந்த நற்செய்தி லூக்காஸ் எழுதிய நற்செய்தி. அவர் தெளிவாக மத்தேயு எழுதியது போல் அல்ல, இதில் இன்னும் தெளிவாக ஒரு காரியத்தை சொல்லுகிறார். அவர் அந்த மக்களை பார்த்து அவர் மனமிறங்கி அவர் போதித்தார் என்றெல்லாம் இருக்கிறது. ஆனால் இவர் என்ன சொல்லுகிறார்? அந்த கூட்டத்தை பார்த்து, அங்கே பெரும் கூட்டமாக அவருடைய சீடர்கள் நின்றார்கள் மற்றும் வெளி ஊர்கள், பல ஊர்களை குறிப்பிட்டு இந்த ஊர்களில் இருந்தெல்லாம் அந்த பெரும் கூட்டமான மக்கள் அங்கிருந்தார்கள். அவர்கள் நடுவிலே அவர் அந்த மலையில் அந்த அந்த அடிவாரத்திலே கொஞ்சம் மேலே ஏறி நின்று அந்த 72 பேரில் முதலில் நிற்கிற அந்த பெரும் கூட்டம், அதற்கு பின்னால் வெளியூர்களில் இருந்து வந்த பெரும் கூட்டம், இப்படி பெரும் கூட்டம். ஆகவே அந்த 72 பேரில் அவர் 12 பேரை பெயர் சொல்லி அவர் மேலே அழைக்கிறார். மேலே அழைத்து இவர்கள் தான் அப்போஸ்தலர்கள், இவர்கள் என்னோடு இருப்பவர்கள், சென்ற வாரத்தில் நாம் பார்த்தோம் என்று அவர் அறிமுகம் செய்துவிட்டு இந்த தேர்ந்தெடுப்பை மக்களுக்கு சொல்லிவிட்டு அவர் மறுபடியும் இறங்கி அவர் சமதளமான இடத்தில் வந்து நின்றார் என்று லூகாஸ் எழுதுகிறார். மிக முக்கியமான வார்த்தை, சமதளமான இடத்தில் நின்றால் எல்லாருக்கும் கேட்குமா பேசுகிறது? எல்லோருக்கும் அவரை பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. அந்த நிலையில் தான், மற்றவர்கள் இதை பார்க்க முடியாத நிலையில் தான் அவர் சமதளமான இடத்தில் நின்று நேருக்கு நேராக அப்போஸ்தலர்களை பார்த்து இப்பொழுது பேசுகிற அந்த வார்த்தை தான் மலைப்பொழிவு. அதுதான் லூக்காஸ் சொல்றார், அதுதான் மலைப்பொழிவு என்று சொல்லுகிறார். ஆகவே இந்த பேச்சு யாருக்கானது? தன்னை நெருங்கி கிட்டி வந்துவிட்டவர்கள், தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். இவர்கள் அதாவது கிறிஸ்தவத்தில் பல ஸ்டேஜ் இருக்குல்ல, அந்த ஸ்டேஜ் இல்ல, ஒரு ஒரு ஸ்டேஜா நம்ம மேல மேல போய் கிறிஸ்துவை அறிந்து ஆழமாக உணர உணர பரவசப்படுகிறோமே, அந்த ஸ்டேஜ். அப்ப அந்த ஸ்டேஜ்க்கு வரும்பொழுது இதை கடைபிடித்தாக வேண்டும் என்ற அந்த ஒரு காரியத்தை கொடுக்கிறார். இதுதான் மிக முக்கியமானது. அப்ப இன்றைக்கு ஒரு வார்த்தை சேர்ந்து வருகிறது பாருங்க. அந்த 27வது வசனத்துல, நான் சொல்வதை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களுக்கு கூறுகிறேன். They are listening, no? Just they are listening அப்படியே. அப்போ அவர் இன்னும் ஸ்ட்ரென்தன் பண்றார் அவருடைய வார்த்தைகளை. நான் சொல்வதை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களுக்கு கூறுகிறேன். சென்ற வாரத்தினுடைய நற்செய்தி நாம் படித்தால் நமக்கு தெரியும் இல்லையா அதனுடைய தொடர்ச்சி. உங்கள் பகைவர்களுக்கு அன்பு செய்யுங்கள். <clears throat> Great. அப்போ பகைவர்களை அன்பு செய்யுங்கள் அப்படின்றது ஏற்கனவே பழைய ஏற்பாட்டில் இல்லையா? இருக்குங்க, ஏற்கனவே இருக்கு. கிறிஸ்து புதிதாக ஒன்றை இதை சொல்லுகிறார் என்றால் அந்த பழைய ஏற்பாட்டில் இருக்கிறதை விட இது மேன்மையான ஒரு காரியமாக இருக்கிறது. என்ன டிஃபரன்ஸ்? பழைய ஏற்பாட்டில் இருக்கு. எங்க இருக்கு? பழமொழி 25:21 நம்ம பார்க்கிறோம். உன் பகைவன் பசியா இருந்தால் அவனுக்கு உணவு கொடு, அவன் தாகமுற்றிருந்தால் அவனுக்கு தண்ணீர் கொடு. பழமொழி எப்போ உள்ளது நம்ம பார்க்கிறது? பழமொழியை சாலமன் எழுதிய அந்த ஒரு காரியம். சாலமன் மற்றும் சில பேர், ஆனால் சாலமன் தான் மெயின் அதுல எழுதுறது. அப்போ அங்கேயே ஆண்டவர் சாலமன் வழியாக அதை சொல்லிவிட்டார், பகைவனை எவ்வாறு இவ்வாறு செய்ய வேண்டும் என்று. இப்ப இயேசு கிறிஸ்து சொல்றார், அன்பு செய் என்று சொல்கிறார். அது ஒரு கடமையாக, அது ஒரு சமூக செயலாக மட்டுமல்ல, அன்பு செய்ய வேண்டும் என்று சொல்கிறார். பகைவனை அன்பு செய்ய சொல்கிறது. இதுதான் உலகத்தில் யாரும் சொல்லாத காரியம். அப்ப இதைத்தான் இந்த கிட்டி நெருங்கியவர்களுக்கு ஆண்டவர் கொடுக்கிற அந்த ஒரு வார்த்தை. தொடர்ந்து படிக்கலாம். உங்களை சபிக்கிறவர்களுக்கு ஆசி கூறுங்கள். முடிந்திராத வார்த்தை. ஏனென்றால் நமக்கு தெரியும், நம்முடைய அனுபவங்கள் எப்படி இருக்கிறது என்று நமக்கு தெரியும். அப்படி நம்ம செஞ்சிருக்கிறோமா? செய்ய முடிகிறதா? அப்போ இதெல்லாம் முடியும் அப்படின்னா நமக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி பரிசுத்தாவியின் ஏவுதலால் அன்றி உங்களால் எதுவும் செய்ய முடியாது. என்னால் அன்றி உங்களால் எதுவும் செய்ய முடியாது. அப்போ இதுக்கப்புறமும் ஒரு காரியம் இருக்கு. நிறைய சொல்றாரு, கேட்டு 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 கேட்டு, ஆனா எதையுமே செய்ய முடியாது. ஆனா செய்ய முடியும். அப்ப அந்த செய்ய முடியும்ன்ற அந்த ஒரு ஸ்டேஜ் வருதே, that is different stage. அதான் ஆண்டவர் சொல்வாரு, நீங்க கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க, உங்க தொல்லையின் பொருட்டாவது உங்களுக்கு கிடைக்கும், தேடுங்கள், தட்டுங்கள், எப்படி எல்லாம் சொல்றாரு, கிடைக்கும். ஒரு ஸ்டேஜ் வரும், அப்பொழுது நீங்க என்னிடம் எதையும் கேட்க மாட்டீர்கள் சொல்றாருல. யாருக்கு சொல்றார்? அப்போஸ்தலரிடம் அதை சொன்னார். ஒரு ஸ்டேஜ் வரும், ஒரு நிலை வரும், அப்பொழுது நீங்கள் எதையும் என்னிடம் கேட்க மாட்டீர்கள். ஏன்? என்னிலே நீங்கள் இருப்பீர்கள், உன்னிலே நான் இருப்பேன். அப்போ என்னிடம் கேட்டு பெறுவதற்கான அந்த ஒரு தேவை அற்று போய் அந்த ஒரு நிலை உங்களிடம் இருக்கும். பாருங்க, அப்படிப்பட்டவங்களால மலைப்பொழிவை பிரயோகிக்க முடியும். They can exercise this beatitude. பாருங்க, கவனிங்க. ஒரு கன்னத்தில் அறைபவனுக்கு மறு கன்னத்தையும் காட்டு, உன் மேலாடையை பறிப்பவனுக்கு உள்ளாடையையும் மறுக்காதே. உன்னிடம் கேட்பவன் எவனுக்கும் கொடு, உன் உடைமைகளை பறிப்பவனிடமிருந்து திருப்பி கேட்காதே. பிறர் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அப்படியே நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள். உங்களுக்கு அன்பு செய்பவர்களுக்கே நீங்கள் அன்பு செய்தால் அதனால் உங்களுக்கு என்ன பலன்? பாவிகளும் தமக்கு அன்பு செய்பவர்களுக்கு அன்பு செய்கின்றனரே. உங்களுக்கு நன்மை செய்பவர்களுக்கே நீங்கள் நன்மை செய்தால் அதனால் உங்களுக்கு என்ன பலன்? என்ன பலன் கேட்கிறாரு. அப்ப நாம இதை நிறைய இப்படிதானே செய்யறோம் இல்ல? நாம் உதவி செஞ்சாலும் கடன் கொடுத்தாலும் நாம் எது செய்தாலும் நாம் நமக்கு தெரிந்த கேரண்டீடா நமக்கு அந்த நம்பிக்கை உள்ள திருப்பி கண்டிப்பா கொடுத்துருவான் அப்படிங்கிற அந்த ஒரு நம்பிக்கையின் பேரில் கடன் கொடுக்கிறோமே, அதனால் என்ன பலன் கேட்டார். அப்ப அது கொடுக்க கூடாதா? அந்த ஸ்டேஜ் இல்ல. அப்ப கொடுக்க கூடாதா? அப்ப நான் அந்த உதவி செஞ்சிருக்க கூடாதா அப்படின்னு நம்ம எப்ப நம்ம கேட்டுட்டோமோ அப்பவே நாம இந்த ஸ்டேஜுக்குள்ள நம்ம வரல. இந்த ஸ்டேஜுக்குள்ள வந்துட்டு இருந்தா நம்ம அதை கேட்க மாட்டோம். இந்த ஸ்டேஜுக்குள்ள வந்திருந்தவங்க சில பேர் கொடுத்த கடனை கேட்காமல் இருக்கிறீர்களா? துள்ளியாக மகிழ்ந்து கொண்டாடுங்கள். ஏனெனில் நீங்கள் பரிசுத்த ஆவியின் ஏவுதலால் அந்த காரியத்தை செய்திருக்கிறீர்கள். பாருங்க, அந்த ஒரு மகிழ்ச்சியோட சில பேர் இருக்கீங்களா? அந்த மகிழ்ச்சியோட இந்த வாசகத்தை தொடர்ந்து கேளுங்க. உங்களுக்கு நன்மை செய்பவர்களுக்கே. அதனால் பாருங்க, பாவிகளும் அவ்வாறு செய்கின்றனரே. எவரிடமிருந்து திருப்பி பெற எதிர்பார்க்கிறீர்களோ அவர்களுக்கே கடன் கொடுத்தால் உங்களுக்கு என்ன பலன்? ஏனெனில் சரிக்கு சரி பெறுமாறு பாவிகளும் பாவிகளுக்கு கடன் கொடுக்கின்றனரே. உங்கள் பகைவர்களுக்கு அன்பு செய்யுங்கள், அவர்களுக்கு நன்மை புரியுங்கள், ஒன்றும் எதிர்பாராமல் கடன் கொடுங்கள். அப்பொழுது உங்களுக்கு மிகுதியான கைமாறு கிடைக்கும். உன்னதரின் மக்களாய் இருப்பீர்கள். ஏனெனில் அவர் நன்றி கெட்டவருக்கும் தீயவருக்கும் பரிவு காட்டுகிறார். கிரைஸ்ட் அதை செஞ்சு காமிச்சார். பகைவருக்கு அன்பு செய்தார்ல, தன்னை அடித்தவனுக்கு, ஈட்டியில் குத்தினவனுக்கு, எல்லாத்துக்கும் சேர்த்து சிலுவையில ரத்தத்தை, கடைசி ரத்தம் சிந்தும் பொழுதும் தன்னுடைய தகப்பனிடத்தில் கேட்டுக்கொண்டார், ஆண்டவரே அவங்களை விட்டுடுங்க பாப்பா, தெரியாம செய்றாங்க, விட்டுடுங்கப்பா. What is that? இல்ல, உலக மக்களுக்கு அதை படிப்பவர்களுக்கு நிறைய இந்து சாமியார், நல்ல உண்மையான இந்து சாமியார்கள்லாம் இதை சொல்வதை நாம் கேட்டிருக்கிறோம் இல்ல? அவர் அந்த பகைவரை அன்பு செய்த விதத்தை அவர்களுக்கு அந்த டச் ஆச்சு பாருங்க. அதை அவங்க எக்ஸ்பீரியன்ஸ்ல சொல்லுவாங்க, பப்ளிக்ல நிறைய பேர் சொல்றதை நம்ம கேட்டிருக்கிறோம். நமக்கு புரியுதா? நமக்கு புரியுதா? பாருங்க, உங்கள் தந்தை இரக்கமுள்ளவராய் இருப்பது போல் நீங்களும் இரக்கமுள்ளவராய் இருங்கள். தீர்ப்பிடாதீர்கள், நீங்களும் தீர்ப்புக்குள்ளாக மாட்டீர்கள். கண்டனம் செய்யாதீர்கள், கண்டனம் பெற மாட்டீர்கள். மன்னியுங்கள், மன்னிக்கப்படுவீர்கள். கொடுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும். அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி நன்றாய் அளந்து உங்கள் மடியில் போடுவார்கள். ஏனெனில் எந்த அளவையால் அளப்பீர்களோ அதே அளவையால் உங்களுக்கு அளக்கப்படும். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். பாருங்க, இன்னைக்கு இந்த வாசகத்தினுடைய தொடர்பாக நாம் முதல் வாசகத்தை நாம் பார்க்கவிருக்கிறோம். முதல் வாசகத்திலே இவ்வாறு பகைவரை அன்பு செய்தார் என்று சொல்வதற்கல்ல, நாம் சொன்ன அந்த பழைய கட்டளையின்படி வாழ்ந்த ஒரு மனிதரை நாம் பார்க்கிறோம். பகைவரை அன்பு செய்தார் என்பதை விட பகைவரை அவர் பழிக்கு பழி வாங்கவில்லை. பகைவரை கண்டு அவர் கடவுள் பார்த்துக் கொள்வார் என்ற உணர்வில் இருந்த ஒரு மனிதரை நாம் பார்க்கிறோம். யாரும் இல்லை, தாவீது. தாவீது யாரும் நமக்கு தெரியும். அவர் அபிஷேகம் செய்யப்பட்ட அரசர். 12-13 வயசுல சாமுவேல் வந்து அவரை அபிஷேகம் செய்தார். ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த தாவீதை வரவழைத்து அபிஷேகம் செய்யப்பட்டு அரசராக, அவர் அரசராக பதவி ஏற்கவில்லை, அரச அபிஷேகம், பரிசுத்தாவியின் அந்த அபிஷேகத்தை அவருக்கு கொடுத்து மறுபடியும் அவர் ஆடு மேய்க்க ஓடினார். தனக்கு நடந்தது என்ன என்றே தெரியாத ஒரு தாவீது அந்த வயதில். ஆனா எவ்வளவு பெரிய தாவீது அவர் வளர்ந்தார் என்பது நமக்கு தெரியும். அந்த தாவீதுடைய முக்கியத்துவம் என்பது நமக்கு தெரியும். பாருங்க, அதற்கு முன்பே சவுல் அரசராக இருந்தார். இதே சாமுவேல் கடவுள் சொல்லி அந்த சவுலை அரசராக்கி இருந்தார். அப்ப அந்த அரசர் சவுல் அவன் தான் முதல் அரசன் இஸ்ராயலருக்கு இல்லையா? சரி, நம்ம இதை படித்து விட்டு இதற்குள்ளே போகலாம். 1 சாமுவேல் அதிகாரம் 26 வசனங்கள் 2, 7, 9 மற்றும் 12 13, 22 23 படிக்கலாம். சவுல் எழுந்து ஜிப் பாலைவனத்திற்கு புறப்பட்டார். இஸ்ராயலில் தேர்ந்தெடுக்கப்பட்ட 3000 மனிதர்கள் அவரோடு ஜிப் பாலைவனத்தில் தாவீதை தேடச் சென்றார்கள். எதற்கு? தாவீதை கூட்டு பரிசு கொடுக்கவா? தாவீதோட கொஞ்சம் விளையாடவா? நோ, தாவீதை தேடி அவரை கொல்வதற்கு. அவரை கொல்வதற்கு. தாவீது பெருசாயிட்டார். 12 வயசு பையன் இல்லை, இப்ப பெருசாயிட்டார். பெருசாகி அவர் இந்த சவுலோடு அவர் அரண்மனையிலே அவர் வாழ்ந்தார் இல்லையா? ஏன்னா சவுலுக்கு அப்பப்போ பிசாசு பிடிக்கும். ஏனென்றால் சவுலிடம் இருந்த பரிசுத்த ஆவி அகற்றப்பட்டு அவர் வெளியேறி, அகற்றப்பட்டுன்னு சொல்லக்கூடாது, அவர் வெளியேறினதால் தீய ஆவி அவரனுள் புகுந்தது. அப்படி புகும் பொழுதெல்லாம் அவருக்கு கொஞ்சம் பைத்தியம் பிடிச்ச மாதிரி அவர் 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 அல்லோலப்படுவார் அந்த அந்த அவருடைய அரண்மனைக்குள்ள. ஆகவே அதை சரி செய்வதற்கு இவ்வாறு தாவீது என்பவன் வரவழைக்கப்பட்டான். அதற்கு முன்னால் தாவீதுக்கு அபிஷேகம் ஆயிடுச்சு. ஆனா அதெல்லாம் வந்து சவுலுக்கு தெரியாது, யாருக்கும் தெரியாது. தாவீது எதற்கு வரவழைக்கப்பட்டான்? தாவீது நன்றா பிடில் வாசிக்கக்கூடியவர். ஆகவே அபிஷேகம் அவர் மேல் இருந்ததால் அவரை அழைத்து, அபிஷேகம் இருந்தது உங்களுக்கு எல்லாம் தெரியாது, ஆனா நமக்கு தெரியும் இல்ல, பைபிள் சொல்லுது. அப்ப அவரை அழைத்து அவர்கள், அவர் எப்படி தெரிய வந்து அவர்களை அழைத்தார்கள். தாவீதை அழைத்து பிடில் வாசிக்க செய்ய சொல்வார்கள். அவனுக்கு இந்த மாதிரி பிசாசு பிடிக்கும் பொழுதெல்லாம், அப்பொழுது அந்த பிசாசு அவனை கொஞ்சம் அலைகழித்து அது இதெல்லாம் பண்ணி கொஞ்சம் அடங்கி அவனை விட்டு போகும். இப்படி பல முறை நடந்திருக்கிறது. ஆனா இந்த சவுல் என்ன தெரியுமா செய்வான்? ஏன்னா சவுலுக்குள்ள இருக்கிறது யாரு? பிசாசு. அப்ப அந்த பிசாசு என்ன செய்யுதுன்னா, அந்த தாவீது அடுத்த அபிஷேகம் பெற்றிருக்கிறான் என்பதை அது அறிந்த அந்த பிசாசு, அதாவது இஸ்ராயல் மக்களை குழப்புகிறது அதனுடைய வேலை. ஆகவே அந்த பிசாசு அவனுள் இருந்து, அதாவது இந்த சவுல் என்ன செய்வான்? இந்த சவுல் என்ன செய்வான்னா ஈட்டி எடுத்து அவனை குத்துவான்.
அவர் அங்கே செவர் அருகே அவர் பிடில் வாசித்துக் கொண்டார். இங்கிருந்து ஈட்டி எறிந்து செவரோடு அவரை குத்தி கொல்வதற்கு அப்படி இரண்டு முறை அவர் செய்திருக்கிறார். இரண்டு முறைக்கு மேலே செய்திருக்கிறார். அப்போ அவரெல்லாம் தப்பித்து போவார். இந்த மாதிரி செஞ்சிருக்கிறார். அவர் வர்றது இவனை காப்பாத்துறதுக்கு, ஆனா வர்றவனை இவன் கொல்றதுக்கு இருப்பான். அந்த மாதிரி. மேலும் நாம் பார்க்கிறோம், இந்த சவுலுக்கு தாவீதின் மேல் பொறாமை உண்டு. என நிறைய பொறாமை உண்டு. ஏனென்றால் நமக்கு தெரியும், தாவீது வளர்ந்து விட்டார். ஆகவே அவர் மிக போர் வீரனாக இருந்தார். அவர் கோலியாத்தை கொன்றார் என்று நமக்கு தெரியும். அதற்கு முன்பால் பெரிய ஒரு வல்லவனாக இருந்தார் என்று தெரியும். அவர் சிறுவனாக ஆடு மேய்த்துக் கொண்டிருக்கும் பொழுதே, அதாவது அந்த இளமை பருவத்திலே அவர் செய்த ஒரு வியத்தகு காரியம் என்ன? அவருடைய மந்தையை சிங்கம் ஒன்று வந்து தாக்குகிறது. சிங்கம் தாக்கும் பொழுது இவர் இதே மாதிரி கோலியாத்தை கொன்றது போல சிங்கத்தை கொன்றாரா? இல்லை. இல்லை ஈட்டியை எறிந்து கொன்றாரா? வாளை உருவி, இல்லாவிட்டால் ஏதாவது ஒரு ட்ரிக் செய்து, ஏதாவது பொறியில் மாட்டி? நோ. சிங்கத்தோடு நேரடியாக அவர் போராடி அந்த சிங்கத்தின் வாயிலிருந்து அந்த ஆட்டை மீட்டு அந்த சிங்கத்தை எப்படி தெரியுமா கொன்னிருக்கிறாரு? அதனுடைய மூச்சை அடக்கி அதை கொன்றார். எவ்வளவு பெரிய வீரம் பாருங்க. மூச்சை அடக்கி கொன்றார். இதுதான் அதுல இருக்கு. அதே மாதிரி கரடி பைத்தியக்கார ஒரு நாய். அது எந்த நேரத்தில் எப்படி வேணா அதை ரியாக்ட், பயங்கரமா ஆக்ட் பண்ணும் அது. அப்போ அதையும் அவ்வாறு இதே போன்று அந்த ஆட்டை மீட்டு கரடியை மூச்சு அடக்கி கொன்றவர். ஆகவே இவ்வாறான காரியங்கள் எல்லாம் அவருக்கு உண்டு. அவருடைய பேக்ரவுண்ட் இப்படி. அவர்தான் கோலியாத்தை கொன்றார். கோலியாத் 9.5 அடி, 10 அடிக்கு கொஞ்சம் தான் குறைவு. அதாவது நம்ம வீட்டோட சீலிங் ஹைட், ஒரு ரூமோட சீலிங் ஹைட், அந்த ஃபுல் ஹைட்டுக்குள்ள அந்த மனுஷனை அவர் கொல்றார். இப்படி அவர் செய்யும் பொழுது அவர் இந்த சவுலால் வரவேற்கப்பட்டு அவர் படை தலைவனாக்கப்பட்டார் இல்லையா? அப்போ பிலிஸ்தியர்கள் எல்லாம் மறுபடியும் அவர் போரிட்டு நிறைய பேரை கொன்றார் என்று பார்க்கிறோம். நிறைய பேரை கொன்றார், பிலிஸ்தியர்களை கொன்றார், எதிரிகளை எல்லாம் கொன்றார். இப்படிப்பட்ட ஒரு தாவீது. ஆகவே அவருக்கு ஒரு பெரிய பேர் கிடைத்தது. மக்கள் முன் நடமாடுகிற அந்த தாவீதின் மேல் மக்கள் பெரிய அபிமானம் கொண்டிருந்தார்கள். இதை இந்த சவுலால் பொறுக்க முடியவில்லை. ஆகவே பொறாமை, பொறாமை, பொறாமையினால் அவன் வெந்து போனான். ஏனென்றால் அவனும் அபிஷேகப்பட்டிருந்தவன். ஆனால் அந்த அபிஷேகம் அகற்றப்பட்டிருந்தது அவனிடமிருந்து. அவனிடம் இருக்கிறது இப்பொழுது பிசாசு, அந்த ஆவி அவனிடம் இருக்கிறது. ஆகவே கடவுளால் அபிஷேகப்பட்டப்பட்ட அந்த மனிதனை கொல்லுவதுதான் அதனுடைய நோக்கமாக இருந்தது. இதனால சவுல் என்ன செய்கிறான் பாருங்க. அவன் ஆண்ட பல காலமாக, பல வருஷங்களில், கிட்டத்தட்ட 40 வருஷமா, அப்போ அந்த வருஷங்களில் பெரும்பாலான வருஷங்களை இந்த தாவீதை பிடித்து கொல்வதற்கென்றே அவனுடைய வாழ்நாளை கழித்தான். அவன் மக்களை ஆட்சி செய்வதை விட்டுவிட்டான், அவன் போரில் வெல்வதை விட்டுவிட்டான். இவ்வாறு நிறைய காரியங்கள் எல்லாம் இருக்கிறது. ஆனால் இவனை கொல்வதற்கு தேடி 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 இப்படி பல இடங்களில் தாவீது ஒளிந்து ஓட வேண்டிய நிலைமை இருந்தது. ஒளிந்து ஒளிந்து ஓடுகின்றார். இப்படி ஒளிந்து ஓடும் பொழுது என்ன ஆயிற்று? அவருக்கு நன்றாக தெரியும். தாவீது நினைக்கிறார், என்ன நினைக்கிறார்? இந்த சவுல் அபிஷேகிக்கப்பட்டவன், அவரிடமிருந்து அபிஷேகம் வெளியே போனது என்பது அவரால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் கடவுளால் அபிஷேகிக்கப்பட்டவன்.
அவனை நாம் கொன்றுவிட முடியாது, கொல்லக்கூடாது. இல்லாவிட்டால் இந்த தாவீது எதிர்த்து நின்று சவுலை கொன்றிருப்பான். ஏனென்றால் சிங்கத்தை கொன்றவன், கோலியாத்தை கொன்றவன், அவன் கரடியை கொன்றவன், அவன் போரிலே பல நூறு பல ஆயிரம் பேர்களை அவன் கொன்றவன், பல ஆண்களின் ஆண்குறி நுனித்தோலை வெட்டி கொண்டு வந்தவன் இல்லையா? சவுல் கேட்டதற்கு இணங்க 100 200 இப்படி எத்தனை பேரை அப்ப கொன்று எப்படி செய்தார். இவ்வளவு பெரிய வீரன் அந்த சவுலை கொல்வது மிக ஈஸி. ஆனால் அவர் அதை செய்யவில்லை. அந்த பகைவனை அவர் ஒதுக்கிவிட்டார். ஆனால் ஓடுகின்றார். இந்த ஓட்டத்தில் நடந்த காரியம்தான் இது. பாருங்க, அப்படியே தாவீதும் அபிசாயியும், ஓகே, தாவீதோ பாலைவனத்தில் தங்கியிருந்தான். சவுல் பாலைவனத்தில் தன்னை பின்தொடர்ந்து வரக்கண்டு ஒற்றரை அனுப்பி உண்மையில் சவுல் அங்கு வந்திருந்தார் என்று அறிந்து கொண்டான். ஓகே, அப்படியே தாவீதும் அபிசாயும் இரவில் ஆட்கள் இருந்த இடத்திற்கு வந்து சவுல் தம் கூடாரத்தில் படுத்து தூங்குகிறதையும் அவர் தலைமாட்டில் அவருடைய ஈட்டி தரையில் குத்தியிருக்கிறதையும் அப்னேரும் மற்ற அப்னேர் அந்த மனிதர் மற்ற ஆட்களும் அவரை சுற்றிலும் தூங்குகிறதையும் கண்டனர். பாருங்க, he is so tired now. யாரு? சவுல். ஏனென்றால் இந்த மலை ஆடுகள் ஏறுகின்ற அந்த மலைகளை கூட அவன் விட்டு வைக்கவில்லை தாவீதை தேடுவதை. இப்படி தேடி தேடி டயர்ட், இப்போ நல்லா தூங்குறாரு. இப்போ தாவீது அவரை போய் பார்க்கிற வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சாங்க. அந்த இருந்த இடத்துல இவர் வந்துட்டார், பார்த்துட்டார். இப்ப நல்ல தூக்கம். தாவீது நினைத்தா கொன்னுள்ளான். பாருங்க இங்க நடந்தது பாருங்க. ஒரே குத்தாய் நிலத்தில் பாய குத்த போகிறேன் என்றான் தாவீதோடு இருந்தவன். அவரை கொல்லாதே, ஆண்டவரால் அபிஷேகம் செய்யப்பட்டவரின் மேல் கை வைப்பவன் குற்றவாளி அன்றோ என்று சொன்னார் தாவீது. ஆகையால் தாவீது ஈட்டியையும் சவுல் தலைமாட்டில் இருந்த தண்ணீர் பாத்திரத்தையும் எடுத்துக்கொண்டு இருவரும் புறப்பட்டு போயினர். ஒருவரும் காணவும் இல்லை, அறியவும் இல்லை, விழிக்கவும் இல்லை. ஆண்டவர் அவர்களுக்கு ஆழ்ந்த தூக்கத்தை அனுப்பியிருந்தபடியால் அவர்கள் எல்லாரும் தூங்கிக் கொண்டிருந்தார்கள். தாவீது நடந்து சற்று தொலைவில் இருந்த மலையுச்சி அடைந்தான். இரு திறத்தாருக்கும் இடையே அதிக தூரம் இருந்தது. இப்பொழுது என்ன ஆயிடுச்சு? They understood that David is here nearby. அப்போ தாவீது என்ன சொல்றான் பாருங்க. தாவீது அந்த சவுல் அப்போ பேச ஆரம்பிச்சப்போ தாவீது அங்கே தூரத்துல இருந்து இல்லையா, ஒரு மிக தூரத்துல, இதோ அரசருடைய ஈட்டி இங்கே இருக்கிறது, உன்னை நான் குத்தல இல்ல, நான் உன் ஈட்டியவே நான் எடுத்து வந்திருக்கிறேன். அரசரின் ஊழியர்களில் ஒருவன் இவ்விடம் வந்து அதை எடுத்துக்கொண்டு போகட்டும். ஆனால் அவன் அவன் நீதிக்கும் பிரமாணிக்கத்திற்கும் தகுந்தபடி ஆண்டவர் ஒவ்வொருவனுக்கும் பலன் கொடுப்பார். ஆண்டவர் உம்மை இன்று என் கையில் ஒப்படைத்தார். நானும் ஆண்டவரால் அபிஷேகம் செய்யப்பட்டவர் மேல் கை வைக்க துணியவில்லை. பாருங்க, what a beautiful தாவீது. அதனால் தான் தாவீதை ஆண்டவர் மிகவும் விரும்பினார். பாருங்க, அந்த மக்களை, அதாவது மக்களுக்காக தன்னை காணிக்கையாக்குகிற மனிதன். இதுதான் மலைப்பொழிவினுடைய அந்த சாராம்சம் இல்ல, பிறருக்காக தன்னை காணிக்கையாகின்ற மனிதன். அதனால தான் மோயிசனை ஆண்டவர் விரும்பினார். அவர்கள் எல்லாம் அழித்து விடப் போகிறேன் என்று ஆண்டவர் சொன்ன பொழுது, தயவு செய்து அவர்களை அழித்து விடாது, என்னை அழித்துக் கொள்ளுங்கள், என்னை அழித்து விடுங்கள், வாழ்வின் புத்தகம் என் பெயரை எடுத்து விடுங்கள், அவர்களை என்னை அழித்து விடாதீர் என்று அவர் மன்றாடினார் அந்த மோயிசன். ஆகவே தாவீதை இங்கே பார்க்கிறோம், தன்னை கொல்ல வந்தவனை அவர் மன்னிக்கிற இந்த தாவீது மன்னிக்கிறது இல்ல, கடவுள் பார்த்துக் கொள்ளட்டும் என்றார். பாருங்க, அந்த கடவுள் மேல் இருந்த அந்த ஆர்வத்தை பாருங்க. சரி, இன்னைக்கு இதோட இதை நம்ம நிறுத்தணும். Because this is one hint from the Old Testament. பாருங்க, நாம இப்போ இந்த இரண்டாம் வாசகத்திற்கு வருவோம். இரண்டாம் வாசகத்தில் இந்த செயலை யார் யாரெல்லாம் செய்ய முடியும் என்று பவுல் நமக்கு சொல்லித் தருகிறார். இந்த மலைப்பொழிவின் காரியங்களை யார் யாரெல்லாம் செய்ய முடியும்? 1 கொரிந்தியர் அதிகாரம் 15 வசனங்கள் 45 முதல் 49. மனித உயிர் கொண்ட உடல் உள்ளது போல் தேவ ஆவிக்குரிய உயிர் கொண்ட உடலும் உள்ளது. மறைநூலில் உள்ளபடி முதல் மனிதனாகிய ஆதாம் மனித உயிர் உள்ளவனானான். கடைசி ஆதாமோ உயிர் தரும் ஆவியானவர். முதலில் உண்டானது தேவாவிக்குரிய உயிர் கொண்டதன்று, மனித உயிர் கொண்டதுதான் தேவாவிக்குரியது பிந்தியதே. அதாவது ஆதாம் வந்து தேவாவி, அதாவது தேவாவி அவனோடு போயிடுச்சுல்ல. அப்போ போனதுக்கு அப்புறம் தானே நிறைய பிள்ளைகள் பிறந்தார்கள். ஆகவே சொல்லுகிறார், இந்த ஆவி அது தேவாவி அல்ல இப்போ. ஆனால் இரண்டாம் ஆதாமாகிய இயேசு கிறிஸ்து மேலிருந்து வந்தார். அவர் மேல் தேவாவியானவர் எப்பொழுதுமே இருந்தார். ஆகவே இயேசு கிறிஸ்துவில் நாம் மறுபடியும் பிறக்கும் பொழுதுதான் தேவாவிக்குரிய செயல்களை நாம் பெற முடியும், இல்லையா? செய்ய முடியும். அதுதான் இங்க சொல்றார். முதல் மனிதன் மண்ணிலிருந்து வந்தான், அவன் மண்ணை சார்ந்தவன். இரண்டாம் மனிதன் விண்ணிலிருந்து வந்தார். மண்ணை சார்ந்தவன் அவன் எப்படியோ அப்படியே மண்ணை சார்ந்த யாவரும் உள்ளனர். விண்ணை சார்ந்த இவர் எப்படியோ அப்படியே விண்ணை சார்ந்த யாவரும் இருப்பர். ஆகவே மண்ணை சார்ந்தவரின் சாயலை தாங்கியிருந்தது போல விண்ணை சார்ந்தவரின் சாயலை நாம் தாங்கி இருப்போம். இதுதான் சொல்றார். It is <clears throat> easily we can understand this. பாருங்க, <clears throat> இந்த காரியங்கள் எல்லாம் செய்வதற்கு முன்பு, அதாவது பழைய ஏற்பாட்டிலே நமக்கு நிறைய காரியங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது பழைய ஏற்பாட்டு கட்டளைகளுக்கு மேலான கட்டளைகளை கொண்டதுதான் புதிய ஏற்பாட்டு கட்டளைகள். ஆனால் இது மேலானது என்பதை எப்படி நாம் அறிய முடியும்? பழையதை அறிந்தால் ஒழிய புதியது மேலானது மேன்மையானது என்பதை அறிய முடியுமா? பழைய உடன்படிக்கையை அறிந்தால் ஒழிய புதிய உடன்படிக்கையின் மேன்மையானது என்று நாம் அறிய முடியுமா? இல்லையே, இல்லையே. சாதாரண சாப்பாடு இது பெஸ்ட் சாப்பாடு என்று எப்படி சொல்ல முடியும்? சாதாரண சாப்பாடு டேஸ்ட் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். பாருங்க, பழைய ஏற்பாட்டில் நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்கு. இசியாஸ் 5ஆம் அதிகாரத்துல பார்க்கிறோம். 5 தானே? 5, ஆமா. அங்கே நிறைய காரியங்கள் சொல்லியிருக்கிறது. வீட்டோடு வீடு சேர்ப்பவர்களே, ஐயோ கேடு, ஐயோ கேடுன்றது இல்ல, வீட்டோடு வீடு சேர்ப்பவர்களே. புரியுதா நமக்கு? அடுத்த வீட்டு அவன் வீடு கேப் விட்டு கட்டியிருப்பான். நம்ம வீடு கட்டும் பொழுது அந்த கேப்பை சேர்த்து நம்ம கட்டியிருக்கிறோமா? யோசிக்கிறோமா? இதெல்லாம் களைந்தால்தான் நாம இந்த மலைப்பொழிவு சமாச்சாரம், கிறிஸ்து இயேசு கிறிஸ்து மீட்புக்குள்ளெல்லாம் போக முடியும். வயலோடு வயல் சேர்ப்பவர்களே, ஆண்டவர் சொல்றாரு, இந்த மாதிரி வீடுகள்லாம் பெருசா இருக்கும், வாழ்க்கை இருக்காது அதுக்குள்ளேன்னு சொல்றாரு. வயலோடு வயல் சேர்ப்பவர்களே, அந்த வரப்பு நடுவில் தண்ணி போகணும், அடுத்த வரப்பு விடணும். ஆனா இவங்க சில பேர் என்ன செய்வாங்க, அந்த வரப்பையும் சேர்த்து போடுவாங்க, திருப்பி வரப்பை தள்ளி போடுவாங்க. இப்படி யாராவது இருக்கிறோமா? நம்ம எதுக்குள்ளயுமே போக முடியாது. அப்படி இருந்தால் பிறர் பொருளை நயவஞ்சமாக திருடி வீடுகளில் வைத்திருப்பவர்களே, இல்ல, இந்த மாதிரி காரியங்கள் எல்லாம் ஆண்டவர் சொல், பழைய ஏற்பாடுல நிறைய இருக்கு. இப்படி நிறைய காரியங்கள், பிறருடைய பொருள்களுக்கு சேதம் விளைவிப்பவர்கள், இப்படி நயவஞ்சமாக, சோ லேண்ட் கிராபிங் இல்லையா, அப்புறம் என்க்ரோச்மெண்ட், இப்படிலாம் நாம நம்ம வீடு கட்டும் பொழுது கூட நாம இதெல்லாம் செய்திருக்கிறோமா? ஒரு அடி தானே, ரெண்டு அடி தானே, இப்படிலாம் செய்திருக்கிறோமா? நாம நம் வாழ்க்கைக்குள்ளே திரும்பி போகணும். மலைப்பொழிவு படிக்கும் பொழுது நம் வாழ்க்கைக்குள்ளே நாம் திரும்பி போய் நம்முடைய இயல்பான வாழ்க்கைக்குள்ளே நாம் என்னென்ன பாவங்களை கட்டி கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் உணர்ந்து அதற்காக மன வருத்தப்பட்டு நாம் ஆண்டவரிடம் மன்னிப்பு கேட்டு பிராயச்சித்தம் செய்தால் ஒழிய மலைப்பொழிவு நாம் படிக்கக்கூட தகுதி இல்லாதவர்களாக இருப்போம். கொஞ்சம் யோசிக்கலாமா? We must do some scrutiny இல்ல? ஆல்வேஸ் நாம் நம்மை ஆராய்ந்து பார்க்கணும். இல்லாவிட்டால் தொடர்ந்து படிப்பது, தொடர்ந்து வழிபாடுகள் செய்வதெல்லாம் வேஸ்டா போயிடும். ஜாக்கிரதை.